தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறிய குற்றச்சாட்டு குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் மா.சுப்பிரமணியன், எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோதே குட்கா, பான்பராக் நடமாட்டம் குறித்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி எம் எல் ஏக்கள் ஆதாரத்துடன் குற்றம் சாட்டியபோது ஆதாரத்தை பெற்று நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக அவர்களை சஸ்பெண்ட் செய்த எடப்பாடி பழனிசாமிக்கு போதைப்பொருள் நடமாட்டம் பற்றி பேச எந்த தார்மீக உரிமையும் இல்லை என்று சாடியிருக்கிறார்.
இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரி ராதிகா அவர்களுடைய வார்டு உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இந்த கட்டிடம் தற்பொழுது பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இது இந்த அருணாச்சலபுரத்தை பொறுத்தவரை இந்த மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இது இருந்தது. இந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரம் சென்று இதுவரை ரேஷன் பொருட்களை வாங்கி வந்த நிலை மாறி அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே இந்த கடை என்பது அவருடைய நீண்ட நாள் கோரிக்கை. அது தற்பொழுது மன்ற உறுப்பினருடைய செயல்பாட்டால் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதேபோல் சாஸ்திரி நகர் நாலாவது சந்தில் பத்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் இதே போன்றதொரு பன்னோக்கு கட்டிடம் கைய கட்டப்பட்டு அதுவும் ரேஷன் கடையின் பயன்பாட்டிற்காக இன்றைக்கு திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு சீரிய திட்டத்தை, மக்களை தேடி மருத்துவம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் திங்கள் ஐந்தாம் தேதி கிருஷ்ணகிரி சாமணப்பள்ளியில் தொடங்கி வைத்து அந்த திட்டத்திற்காக எடுக்கப்பட்ட பணியிடங்கள். இதில் முழுமையாக இது தற்காலிகம்ங்கிற மாதிரி சொல்லி தான் எடுக்கிறது. அது பதினோரு மாதத்துக்கான பணி. இதில் யாரோ ஒரு இடைத்தரகர் இவங்களெல்லாமே நீங்கள் சென்னைக்கு வந்தால் உங்களை நாங்கள் பர்மனெண்ட் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு தவறான வழிகாட்டுதலை செய்து நேற்றைக்கு அழைத்து வந்திருக்கிறார். நேற்று அந்த சங்கத்தின் நிர்வாகிகளோடு என்ஹெச்எம் எம்டி அருண் தம்புராஜ் அவர்கள் பேசி அவர்களுக்கு புரிய வைத்து அனுப்பி வைத்திருக்கிறார். அவர்களின் மற்ற கோரிக்கைகள், சிறிய சிறிய கோரிக்கைகள்லாம் அரசின் சார்பில் பரிசீலிக்கப்படும் என்று சொல்லி அனுப்பப்பட்டிருக்கிறது. அது நீங்களே சொன்னதைப் போல தேர்தல் நெருங்கும் என்பதால் இடைத்தரகர்கள் பொதுவாக தொழிலாளர்களின் உணர்வுகளை ஏமாற்றி இது போன்ற காரியங்களில் ஈடுபடுபவர்கள் இன்றைக்கு அதிகரித்து வருகிறார்கள். சம்பந்தப்பட்டவர்கள் உஷாராக இருப்பது என்பது நல்லது. இல்லை, இப்போ போதை போதைப் பொருட்களுக்காக இன்றைக்கி இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை எதிர்க்கட்சியினர் அனைவருமே நன்றாக உணர்வார்கள். குறிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இந்த போதைப் பொருட்களான அந்த குட்கா, பான் மசாலா போன்ற பொருட்கள் பெரிய அளவில் நடமாட்டம் இருக்கிறது, இதை தடுக்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ சொன்னார். அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னாங்க. அடுத்த நாளே இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த பா- பான்பராக்கு குட்காவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சட்டமன்றத்திலேயே காட்டினாங்க. அப்போ உண்மையிலேயே மக்கள் பேரில் வந்து அக்கறை இருக்கிற முதலமைச்சராக இருந்திருந்தா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கணும்னா, என்ன பண்ணியிருக்கணும்னா, இது எங்கே கிடச்சது காட்டுங்க, அந்த கடையில் நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லி பண்ணியிருக்கணும். மாறா இந்த இருபத்தோரு பேரோட சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை எடுங்கன்னு சொல்லி சபாநாயகருக்கு சொல்லி அதுக்கான நடவடிக்கைகள் ஈடுபட்டாங்க. அவங்க இன்றைக்கி போதைப் பொருளை பற்றி பேசுகிறது தான்.